Hello friends, hardik pandya மற்றும் இஷான் கிஷன் இவங்களை வந்து டென்ஷன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma, Suryakumar Yadav, BUMRAH இவங்களாம் வந்து மேட்ச் முடிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பாங்க. இப்போதைக்கு வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து தோத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மரண அடி விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் 10 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோத்துருக்காங்க. கடைசி வரைக்கும் வந்து போராடினாங்க, பட் வந்து அவங்களால ஜெயிக்க முடியலை. ஃபர்ஸ்ட் அண்ணன் டெல்லி 257 அடிச்சிட்டாங்க. இப்போல்லாம் வந்து இந்த சீசன் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா எல்லா அணிகளுமே ரொம்ப அசால்ட்டாக 200+ ரன்கள் வந்து சேர்க்கிறாங்க. அதேமாதிரி அடுத்த ஆடுற அணியுமே வந்து சேஸ் பண்ணுறாங்க. இப்போ கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணாங்க. 260க்கு மேலே அடித்து வந்து அவங்க வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப ஒரு சிக்கலான கட்டத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு போகணும் அப்படின்னா இனிமேல் நடக்கிற எல்லா கேம்லையும் அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப் வந்து போக முடியும். இப்போதைக்கு வந்து ஆர்சிபிக்கு அடுத்த முன்னாடி இடம் 9வது இடத்துல வந்து இருக்காங்க. 9 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து வாங்கியிருக்காங்க. 6 கேமில் வந்து தோத்துருக்காங்க. அப்போ ஒரு சைடு வந்து பாண்டியா வந்து செம்ம டென்ஷனில் வந்து சுற்றிட்டு இருக்காரு. அவர் வந்து அம்பையர் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாரு, கத்துறாரு, அதே மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. அவர் ஓரளவு முடிஞ்சதை பண்ணுறாரு. பட் டீமில் மற்ற பிளேயர்ஸ் வந்து சரியாக வந்து கோஆப்ரேட் வந்து பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலை வந்து மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து செம்ம டென்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியா வந்து இருந்திருப்பாரு. இவர் ஒரு புறம் இந்த மாதிரி இருக்க, இன்னொரு புறம் வந்து ரோஹிட்டு, ஸ்கையு, பும்ரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிரித்து பேசி ஃபன் பண்ணிக்கிட்டு ஒரு தோத்துட்டோங்கிறதையும் வந்து தாண்டி அவங்க பாட்டு ஜாலியாக வந்து இருந்திருப்பாங்க. இது வந்து அந்த இடத்துல இந்த இஷான் கிஷன் வந்து கடுப்பில் இவங்க பண்ணதை பார்த்துட்டு வந்து போயிருப்பார். இன்னொரு புறம் வந்து பாண்டியாவும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பண்ணதெல்லாம் பார்த்துட்டு செம்ம காண்டில் வந்து இருந்திருப்பார். அதுவும் வந்து இந்த லாஸ்ட்டாக வந்து மும்பை அண்ணன் அந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவர்லேயே வந்து 35 ரன்கள் வந்து போயிருக்கும். ஸோ வந்து பும்ரா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். பட் அவர் ஓவர்லேயே வந்து பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டீமே ட்ரபுளில் இருக்கிறப்ப இவங்க ஜாலியாக இருக்கிறது பாண்டியாவை மேலும் டென்ஷன் ஆக்கியிருக்கு. நன்றி.